அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நீங்கள் வியாபாரத்தில் ஓஹோன்னு வரனுமா? அதிர்ஷ்டம் செழிப்பை பெறுவது எப்படி? உங்கள் வியாபாரத்தில் செழிப்பை பெறுவது, லாபத்தை அதிகரிப்பது எப்படி என்ற யோசனை வியாபாரிகளான ஒவ்வொருவரிடமும் இருக்கும். நாம் எப்படிப்பட்ட விஷயங்களை வியாபாரம் செய்யும் இடத்தில் கடைபிடித்தால் நமக்கு லாபம் அதிகரிக்கும் என்பதை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வியாபாரிக்கும் கடைக்காரனுக்கும் அவன் கடையே வாழ்வாதாரம். ஆனால் பல நேரங்களில் கடையின் அமைப்பில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளாலும் பொருட்களின் விற்பனை நடக்காமல் அல்லது வியாபாரம் மந்தமாக இருக்கும். உங்கள் வேலை அல்லது வாழ்க்கையில் அதன் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்களின் கடையில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைகளை போக்க மேற்கொள்ள வேண்டிய வாஸ்து பரிகாரங்களை தெரிந்து கொள்வது அவசியம். பஜாரில் பல கடைகள் இருந்தாலும் சில கடைகளை நோக்கி வாடிக்கையாளர்கள் ஈர்க்கப்படுவதை பார்த்திருப்போம். இது ஏன் நடக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? வியாபாரத்தில் வெற்றி தோல்வி என்பது முக்கியமாக சில விஷயங்களை பொறுத்துத்தான் அமையும். மேலும் அந்த கடைக்காரரின் அதிர்ஷ்டமானது அவரின் நல்ல கெட்ட கிரக நிலை மற்றும் கடையின் வாஸ்து அமைப்பை பொறுத்து அமையும். கடையில் இந்த பொருள் அதிகம் விற்பனை ஆகாமல் இருக்கிறது என நினைக்கக்கூடிய பொருட்களை கடைக்கு வடமேற்கு திசையில் வைப்பது நல்லது. இதனால் அந்த பொருட்களின் விற்பனை வேகமெடுக்கும். உங்கள் கடையிலும் கடையின் முன்னும் முள் மரங்கள் மற்றும் கற்றாழை, பொன்சாய் போன்ற செடிகளை அலங்காரத்திற்காக வைப்பது, வளர்ப்பதை தவிர்க்கவும். கடை முன் இருக்கக்கூடிய முட்கள் நிறைந்த தாவரங்கள் மற்றும் குப்பைகளை அகற்றுங்க. இதனால் எதிர்மறையான விஷயங்கள் விலகும். கடையில் தினமும் சுவாமிக்கு நல்ல நறுமணம் தரக்கூடிய பூக்களை சூடி தீபாராதனை பத்தி காட்டி வழிபாடு செய்யுங்க. உங்கள் கடை பணிபுரியும் இடத்தில் உற்சாகத்தை தரக்கூடிய புகைப்படங்களை வையுங்க. டைட்டானிக் போன்ற மூழ்கும் கப்பலின் படங்கள், பாலைவனம் போன்ற படங்களை வைக்க வேண்டாம். இது உங்களின் செல்வ சூழலை குறைக்கும். ஒருவருக்கு கடையின் மூலம் செல்வம் சேராமை, லாபம் இல்லையெனில் அவருக்கு அந்த கடைக்கு செல்லக்கூடிய மனமே வராது, சேமிப்பும் தங்காது. அப்படிப்பட்டவர்கள் தினமும் ஸ்ரீ லட்சுமி சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்க. ஸ்ரீ சக்கரா தாழ்வாரையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யுங்க. உங்களின் கடையில் தெற்கு பகுதியானது சற்று உயர்வாக இருக்கும் வகையில் அமைப்பது நல்லது. அதாவது அதன் சுவரை உயர்த்துவது, தளம் உயர்த்துவது போன்றவை செய்யலாம். இதன் மூலம் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் ஏற்றத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் கடையில் நுழைவாயிலின் இருபுறமும் கணபதி படத்தை வையுங்க. ஒவ்வொரு நாளும் கடை மற்றும் நிறுவனங்களை சுத்தம் செய்யும் போது தண்ணீரில் சிறிது உப்பு கலந்து துடைங்க. உப்பு கலந்த இந்த தண்ணீர் கடையில் உள்ள எதிர்மறை சக்தியை அகற்ற உதவுகிறது. இந்த விஷயத்தால் வீடு, கடை அல்லது நிறுவனத்தின் எதிர்மறை விளைவுகளை பெருமளவு குறைக்க முடியும்.
கடையின் சட்டரை காலால் மூடுவதும் பூட்டக்கூடிய தாழ்பாலை காலால் தள்ளுவது போன்ற விஷயங்களை செய்யாதீங்க. சட்டர் அல்லது பூட்டை உதைப்பது படிப்படியாக கடையின் விற்பனையை பாதிக்க தொடங்கும். அதே போல காலையில் கடையின் கதவை திறக்கும் போது பூட்டை திறக்கும் முன் கடையின் பிரதான கதவை தொட்டு கும்பிடுங்க. இரவில் கடையை பூட்டும் போது இதே முறையை திரும்ப திரும்ப செய்யுங்க. இதை தொடர்ச்சியாக செய்வதால் வணிகத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். ஸோ உங்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க இந்த முறைகளை பின்பற்றி பாருங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.